வணக்கம், Viduthalai Rajendran. அரசு பள்ளிகளில் படித்து உயர்கல்வியில் சேருகின்ற மாணவர்களுடைய எண்ணிக்கை தமிழகத்தில் அதிகரித்துக் கொண்டு வருகிறது. பள்ளி கல்வித்துறையில் தமிழ்நாடு அரசு மேற்கொண்ட அடிப்படை கட்டமைப்புகளில் செய்யப்பட்ட மாற்றங்கள், அறிவியல் ரீதியான மாற்றங்கள், பாடத்திட்டத்தில் செய்யப்பட்ட மாற்றங்கள், இவைகளெல்லாமற்றை விட புதுமை பெண் என்ற திட்டத்தின் அடிப்படையில் மாணவிகளுக்கு வழங்கப்பட்ட ஊக்கத்தொகை, இவையெல்லாம் பள்ளி கல்வியினுடைய மாணவர்களுடைய படிப்பினுடைய வளர்ச்சியை மேம்படுத்தி உயர்கல்வியை நோக்கி அவர்களை கொண்டு சென்று கொண்டிருக்கின்றனர். நானூற்றி நாற்பத்தி ஏழு மாணவ மாணவிகள் உயர்கல்விக்கு போகிறார்கள். இவர்களுக்கான பாராட்டு விழா நேற்று தமிழக முதலமைச்சர் அவர்களால் நடத்தப்பட்டு இருக்கிறது. அதில் இரண்டு சிறப்பான அறிவிப்புகளை முதலமைச்சர் வெளியிட்டிருக்கிறார். உயர்கல்விக்கு போகின்ற பள்ளி படிப்பு படிப்பிலிருந்து உயர்கல்விக்கு போகின்ற மாணவ மாணவிகளின் கல்வி செலவை தமிழக அரசே ஏற்கும் என்ற ஒரு சிறப்பான அறிவிப்பு. மற்றொன்று, வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களுக்கு படிக்க செல்கின்ற பதினான்கு மாணவ மாணவிகளுக்கான பயணத்திற்கான விமான கட்டண செலவை தமிழக அரசே ஏற்கும். இரண்டும் மிக மிக முக்கியமாக வரவேற்கத்தக்க ஒரு தீர்ப்பாகும். காமராசர் ஆட்சி காலத்தில் பள்ளிக்கல்வி வளர்ந்தது, கலைஞர் ஆட்சி காலத்தில் கல்லூரி கல்வி வளர்ந்தது. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆட்சியில் உயர்கல்வி வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இந்தியாவிலேயே பள்ளியிலிருந்து உயர் கல்லூரிக்கு செல்லுகின்ற மாணவர்களுடைய எண்ணிக்கையில் முதல் இடத்தில் தமிழ்நாடு இருக்கிறது. முப்பத்தி நான்கு சதவீதம் பெற்று முதலிடத்திலே தமிழகம் இருக்கிறது. சமூக நீதியில் தமிழகம் தனது வெற்றி கொடியை பறக்க விட்டுக் கொண்டிருக்கிறது. உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தலித் பட்டியலில் இருக்கிற அருந்ததி பிரிவினருக்காக கொண்டு வந்த மூன்று சதவீத இடஒதுக்கீடு செல்லும் என்று உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிற ஒரு தீர்ப்பும் கூட தமிழ்நாடு அரசுக்கு கிடைத்த சமூக நீதி கொள்கை கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகும். தமிழக முதலமைச்சராக கலைஞர் இருந்தபோது இதற்காக நீதிபதி ஜனார்தனம் தலைமையில் ஒரு குழுவை அமைத்து அந்த குழுவின் பரிந்துரையை பெற்றார். அந்த பரிந்துரை இந்த அருந்ததி மக்களுக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடு தர வேண்டும் என்று கூறியது. அந்த அடிப்படையில் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு தமிழக சட்டமன்றத்தில் இதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அந்த தீர்மானம் கூட நிறைவேற்ற அமுல்படுத்துகிற போது கலைஞர் உடல்நலம் சரியில்லாமல் மருத்துவமனையில் இருந்த காரணத்தினால் அப்போது உள்துறை அமைச்சராக உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த மு க ஸ்டாலின் அவர்கள் தான் இந்த மசோதாவை அப்போதும் அறிமுகப்படுத்தினார். அதற்கு பிறகு அருந்ததியர்கள் மருத்துவக் கல்லூரி பட்டப்படிப்பில் செல்கின்ற எண்ணிக்கை மிகப்பெரிய அளவுக்கு அதிகரித்து சாதனையை தந்தது. ஒரு உரிய ஆய்வுக்குழுவை அமைத்து அதன் அடிப்படையில் இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்ட காரணத்தினால் அந்த சட்டம் இன்று உயிரோடு உயிர் துடிப்போடு இருந்து கொண்டிருக்கிறது. ஆந்திராவில் ராஜசேகர் ரெட்டி காங்கிரஸ் முதலமைச்சராக இருந்தபோது தலித் மக்களுக்கு உட்பிரிவை ஒன்றை கொண்டு வந்தார். அது உச்சநீதிமன்றத்தால் செல்லாது என்று கூறப்பட்டு விட்டது. அதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கில் தான் இப்போது உச்சநீதிமன்றம் அது செல்லும், மாநிலங்களுக்கு அந்த உரிமை உண்டு என்று கூறியிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி கொண்டு வந்த வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு ரத்து செய்யப்பட்டு விட்டது.
அதேபோல் பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் கொண்டு வந்த இடஒதுக்கீடும் ரத்து செய்யப்பட்டு விட்டது. ஆனால் கலைஞர் ஆட்சி காலத்தில் கொண்டு வந்த அருந்ததியருக்கான தனி இடஒதுக்கீடு இன்றைக்கு சட்டத்தின் உயிர் துடிப்போடு செயல்பட்டுக் கொண்டு இருக்கிறது. அப்போது முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா மாநில அரசுக்கு இப்படி உள் இடஒதுக்கீடு கொண்டு வருவதற்கு சட்டத்திலே இடமில்லை என்று அறிவித்தார். ஆனால் இவைகளெல்லாம் தாண்டி இன்றைக்கு அருந்ததியர்களுக்கு நாங்கள் தான் இடஒதுக்கீடு கொண்டு வந்தோம் என்று அதிமுகவினர்கள் கூறிக்கொண்டாலும் வரலாறு அந்த உண்மைகளை அப்படி பேசவில்லை. ஆக சமூக நீதியில் இன்றைக்கு தமிழ்நாடு முன்னேற்ற பாதையில் சென்று கொண்டு இருக்கிறது. அதுவும் குறிப்பாக கல்வி வளர்ச்சியில் தமிழக முதலமைச்சர் எடுத்து வருகின்ற இந்த நடவடிக்கைகள் இந்தியாவுக்கே வழிகாட்டி கொண்டு இருக்கிறது. மற்றொரு பக்கம் புதிய கல்விக் கொள்கை என்று மாணவருடைய கல்வியை பாழ்படுத்துகின்ற கொள்கைகளையும், நீட் என்ற தேர்வில் மருத்துவ தேர்வில் விளிம்புநிலை மக்கள் சேர முடியாமல் தடைகளை உருவாக்கி கொண்டும் ஒன்றிய ஆட்சி இருக்கின்ற சூழ்நிலையில் இவைகளை முறியடித்து தமிழக அரசு கல்வியில் சாதனைகளை பொய்த்துக் கொண்டு இருக்கிறது. இந்த சாதனைகள் தமிழ்நாட்டை இந்திய வரைபடத்தில் முதலிடத்தில் நிச்சயமாக கொண்டு வந்து நிறுத்தும். சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.